உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. இது தோழர் ஐயநாதன் இங்க உட்காந்து முதல்ல பேசிட்டு உட்கார்ந்துருக்காரு. அவரும் நானும் தான் பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த டிவிக்கெல்லாம் போவோம், போய் உட்கார்ந்த உடனே வந்துட்டாரியா ஏன்னா ஓட்டிங் மிஷின்ல ஃப்ராட் இருக்குன்னு சொல்லிட்டு பேசிட்டு போவாரு. இதே வேலையா போச்சு இவருக்கு. இப்படிதான் எங்களை ஷானவாஸ்காரர்கள்லாம் தெரியும். அவரு நான் தான் ஒன்னாக்கா உட்காந்துருப்போம். என்ன பார்த்த உடனே சொல்லுவாங்க, இவனுக்கு வேற பேச்சா வராது, அதுதான் பேசிக்கிட்டு இருப்பான்னு. நானும் ஐயநாதன் சார் ஒரு தடவை பேசிக்கிட்டேன், என்னங்க நாம ரெண்டு பேர் தான் அங்கெல்லாம் இருக்கிறோமா, இப்படி ஒரு பெரிய ஃப்ராடிங்க நடந்துகிட்டே இருக்குது, இது கேப்பாரு இல்லையான்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது தான் பாக்குறேன். திடீர்னு பாக்குறேன், இதுக்கு முன்னாடி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அன்னைக்கே என்ன கூப்பிட்டாங்க, தலைவர் அவர்கள் சொல்றாரு நீ வரணும்னு சொல்றாரு அப்படின்னாங்க. அன்னைக்கு என்னுடைய வீட்டுல ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்தது, இங்கே பக்கத்திலேயே தான் அது நடந்தது. அதனால அன்னைக்கு வர முடியல. இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன். நான் ஒரு கல்லூரியில நான் ஒரு தொழில, நான் ஒரு டாக்டர், வைத்தியம் பண்ற டாக்டர், ஊசி போடுற டாக்டர், PhD doctor இல்ல, ஊசி எல்லாம் போட்டு மருத்துவம் பார்க்கிற டாக்டர். ஒரு கல்லூரியில வேலை பார்க்கிறேன், பொறியியல் கல்லூரியில டாக்டரா இருக்கிறேன். அந்த பொறியியல் கல்லூரியில மாணவர்கள் பல விஷயங்கள் செய்யறாங்க. உதாரணத்துக்கு சொன்ன, என்னுடைய மாணவர்கள் உப்புன்னு ஊதுனாக்கா சர்க்கரை வியாதி இருக்குதான்னு கண்டுபிடிக்கிற இயந்திரங்களை எல்லாம் செஞ்சு அதுக்கு பரிசெல்லாம் வாங்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் தலைவரா இருக்கேன். அப்பதான் நான் கேட்டேன், ஏண்டா ஒரு சிம் கார்டை வச்சு ஊதுனா வியாதியவே கண்டுபிடிக்க முடியும்னா இதை வச்சுக்கிட்டு என்னென்னலாம் தான் பண்ண முடியும்? நான் அப்பதான் ஒரு பையன் சொன்னான், சார் வச்சிருக்கிறாங்களே EVM machine, voting machine ஒண்ணு, அது பெரிய ஒரு செல்போன் தான் சார். அது அதுல இருக்கிற சிம் கார்டை எடுத்துட்டு இன்னொரு சிம் கார்டை போட்டா அதுல இருக்கிறதா சார் வரும், அவ்வளவுதான் சார் அது அப்படின்னா. அப்படின்னா என்னடா அர்த்தம்? நீ என்ன ஓட்டு போட்டா என்ன, நீ யாருக்கு போட்டா என்ன, அமித்ஷா சிம் கார்டை மாத்திட்டாருன்னா அவர் ஓட்டு தான் ஜெயிக்கும். அந்த தைரியத்துல அந்த தென்னாட்டுல தானே modi சொல்றாரு, 400 இடத்தில் ஜெயித்து விட்டேன். பார்லிமெண்ட்ல அனௌன்ஸ் பண்றாருங்க, எலெக்ஷன் கமிஷன் சொல்றாரு, 400 இடத்துல நான் ஜெயிச்சுட்டேன், ரிசல்ட் அதுக்கு தகுந்த மாதிரி அதை செட் பண்ணு, எலெக்ஷன் கமிஷன் உத்தரவு போட்டார். ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நாடானிக்கு ஓட்டு போடுற அன்னைக்கு எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு திருவிழா மாதிரி போயிட்டு தேர் திருவிழா போற மாதிரி போயிட்டு வர போறோம். நம்ம ஓட்டுக்கு ஒரு சட்டம் கிடையாது, ஒரு மரியாதை கிடையாது, சீந்தறதுக்கு ஆள் கிடையாது. அது எங்கேயோ குப்பையில போய் சேர்ந்துரும். அவங்க ஓட்டு தான். ஏற்கனவே ஷானவாசம் சார் பேசும்போது சொன்னாங்க, நீங்க ஓட்டு எண்ணிக்கை நடக்கும்போது நீங்க வேடிக்கை பார்க்கணும்னா டிவில எல்லாம் போய் உட்கார்ந்து இருப்பேன். 8 மணிக்கு ஓட்டு ஆரம்பிக்கும் எண்ணிக்கை, 10 மணி வரலும் பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் வெற்றி வெற்றி வந்துகிட்டே இருக்கும். எதிர்பார்த்தபடியே பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் மிக பிரமாதமாக வந்து கொண்டிருக்கிறது, பாஜக தோல்வியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. எங்க மாதிரி ஆளுங்களும் தொண்டை தண்ணி போக கத்திக்கிட்டு இருப்போம். 10 மணிக்கு எதிர்பாராத திருப்பம், பாஜக முன்னிலையில் வந்து கொண்டே இருக்கிறது.
11 மணிக்கு சமமாகி விட்டது. இரண்டு கட்சிகளும் சமமாகி விட்டு 12 மணிக்கு முந்துகிறார்கள். 4 மணிக்கு பாஜக வெற்றி முடிஞ்சு போச்சு. இதுதான் ஒவ்வொரு தேர்தலையும் முடிவுகள். நீங்க இது பாருங்க, சிரிச்சுட்டு போயிடாதீங்க, கை தட்டிட்டு போயிடாதீங்க. ஈரோடு எலெக்ஷன்ல 9:30 இருந்து 10:30 மணி வரையிலும் முன்னணி நிலவரமே வரல. நான் ஒரு டிவியில உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கிறேன், என்னையா நடக்குது, ஒரு மணி நேரமா முன்னிலை நிலவரமே வர்ற என்னையான்னு கேட்டுட்டு இருக்கும்போது அங்க இருந்த உங்களை போன்ற ஊடக நண்பர்கள் என்ன நடக்குதுன்னு சண்டைக்கு போனாங்க. கலெக்டர் ஓடியாடுறாரு, உள்ள எல்லாம் நேர்மையா தான் நடக்குது, முடியாது, நாங்க உள்ள போவோம், ஓட்டு இடத்துக்கு நாங்க போவோன்றாங்க. உடனே ஒரு போலீஸ் அதிகாரி இங்க ஒண்ணுமே தப்பு நடக்கல கேட்கிறாரு. பார்த்தாங்க எலெக்ஷன் ஆணைய, அந்த ஆணைய அதிகாரிகள்லாம் பார்த்தாங்க, ஓ இதுக்கு மேல போனா உதவு விழுவோம், வேற வழி இல்ல. ஓட்டு எண்ணிக்கை நேர்மையா நடத்த எண்ணிக்கை ஆரம்பிச்சாங்க. உடனே எதிர்த்து நின்று அதிமுக வேட்பாளர் 11:30 மணிக்கு நான் தோற்று விட்டேன், இங்க ஜனநாயகம் தோற்று விட்டது எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஓட்டு எண்ணிக்கை நேர்மையான எண்ண போறாங்க, நம்ம ஜெயிக்க போறதில்லை. விளைவு என்னாச்சு? 70,000 வாக்கு வித்தியாசத்துல பாஜக கூட்டணி தோத்துச்சு அங்க. அதுதான் உண்மையான நிலை. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து நாங்க எல்லா இடத்துலயும் ஜெயிப்போம் எந்த தைரியத்துல நீங்க சொல்றீங்க? உழவர்கள் உன் கண்ணு முன்னாடி டெல்லியில வந்து பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி உளுந்து உளுந்து செத்துக்கிட்டு இருக்கிறான். நீ என்ன தைரியமும் திமிரும் இருந்தா ஒரு துபாயில போய் ஒரு ராமர் கோயில்ல போய் சுண்டல் வித்துக்கிட்டு இருப்ப. என்ன ராமன் தானே இன்னைக்கு ஒரு முக்கியம்? பொட்டாட்டியை காப்பாத்துறது வக்கில்லாத ஒரு ராமனுக்கு போய் கோயிலை கட்டிக்கிட்டு இருக்கிற. காலமெல்லாம் சீதையை சாகடிச்சு நாசம் பண்ணவன் நீ. உனக்கு இஷ்டம் இருந்தாக்க நீ விபீஷணோட போய் சேருன்னு சொன்ன ஒரு ராமனுக்கு கோயிலாயா? இங்க இருக்கிற பெண்கள் யோசிக்கணும். உங்களை எல்லாம் என்ன கேவலப்படுத்தி இருக்கானுங்க அவனுங்க. ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த திரௌபதி முர்முங்கிறவங்களை வந்து என்ன கேவலப்படுத்தி எவ்வளவு அசிங்கப்படுத்தி ஆபாசப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட கூட்டம் எப்படி நிக்குது? எந்த தைரியத்தில் நிக்குது? நீ என்னையா ஓட்டு போடுறது, நான் என்னையா ஜெயிக்கிறது? நான் ஜெயிச்சிட்டேன், எனக்கு ஓட்டிங் மிஷின் இருக்குது, நான் சொல்ற மாதிரி எல்லாம் சிம் கார்டை மாத்தினா போதும். உங்க போனை எடுங்க, ஒரு பட்லாம் தின்னா அந்த சிம் கார்டு வெளியே வந்துடும். அந்த உங்க போனை எடுத்துட்டு ஏன் சிம் கார்டை உள்ள போட்டா உங்க போன் உங்களுக்கு சிம் கார்டு எடுத்து ஏன் நம்பர் தான் வரும் உங்களுக்கு. அவ்வளவுதான் எலெக்ஷனு, அவ்வளவுதான் எலெக்ஷன். ஆக ஒரு வகையில நானும் ஐயனாரும் சாரும் தனியா கஷ்டப்பட்டு போராடி கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு அகில இந்தியாவிலையும் போறது மாத்திரம் இல்லாம ஒரு எழுச்சி தமிழர் போன்ற ஒரு முக்கியமான தலைவர்கள் அதை கையில் எடுத்துக்கிட்டு கொண்டிருக்கிறார்கள் போது இத்தனை வயது வரையில் நான் வாழ்ந்து அரசியல்ல நான் நேரடியாக ஈடுபடலைன்னா கூட ஒரு அரசியல் பின்னணி குடும்பத்தை சேர்ந்தவங்கிற முறையில எனக்கு இருந்த ஒரு ஆதங்கம், யார் யாரோ போராடி பெற்ற வாதாடி பெற்ற, உயிரை நீத்து பெற்ற ஒரு ஜனநாயகம் இப்படிப்பட்ட ஆட்களால் அநியாயமாக அழிந்து கொண்டிருக்கிறது. அதை கூட தெரியாமல் மக்கள் அறியாமல் இருக்கிறார்களே. பாரதி அழகாக சொன்னான், கஞ்சி குடிப்பதற்கில்லார் அதன் காரணம் இதுவென்ற அறிவும் இல்லார். கஞ்சி குடிக்கிறது கஞ்சி இல்ல, அது கூட அவனுக்கு கவலை இல்ல. அது ஏன்டா நமக்கு கிடைக்கலங்கிற புத்தி கூட இவனுக்கு இல்லை. இவன் இந்த நிலைகட்ட மனிதனை நினைந்து விட்டால் நெஞ்சு பொறுத்ததில்லையே. அதனால நீங்க எல்லாம் வாக்கு ஓட்டு போட்ட பிறகு நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, தேர்தல் ஆணைய அதிகாரிகளை கண்காணிப்போடு வைத்துக் கொள்ளுங்கள். தேர்தல் நடக்கிற அந்த எந்திரங்களை கண்காணிப்பாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஈரோட்டில் அதை செய்தவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதை ஏன் நாடு முழுவதும் நாம் செய்யக்கூடாது? அதற்கான துவக்க விழாவாக, எழுச்சி விழாவாக, அதற்கான போராட்டத்துக்கான ஆரம்பமான விழாவாக இந்த விழா அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு வயதானவன் என்ற முறையிலே இதையெல்லாம் நாங்கள் உயிரோடு இருக்கும்போதே செய்தால் நாங்கள் நிம்மதியாக இருப்பதற்கு எங்களுக்கு இதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.